ஸோ பிலாசபினுடைய பாட எல்லை என்னன்னு சொல்லி நாங்கள் பார்த்துட்டு இருக்கிறதுல நாங்கள் சொன்ன மாதிரி மனித வாழ்க்கைக்கு ஆழமான விடயங்களை இது வந்து ஆராய்ச்சி செய்யும் பொழுது பரந்த ஒரு வரையறை இருக்கு. பரந்த ஒரு நிலப்பரப்புக்கு முன்னாடி தான் பிலோசபி நின்று தன்னுடைய ஆராய்ச்சியை செய்யும். அதுல ஒரு முக்கியமான நிலப்பரப்பு வந்து மெட்டபிசிக்ஸ் என்று சொல்லுவோம். அடுத்த ஒரு நிலப்பரப்பு வந்து அறிவாய்வியல் என்று சொன்னோம். அடுத்ததான விடயம் நெறிமுறைகள் என்று சொல்லி நாங்க பேசிட்டு இருந்தோம். இந்த நெறிமுறை என்றது எல்லா வாழ்க்கையில எல்லா பகுதி, ஈவன் தனிப்பட்ட வாழ்க்கை மட்டுமில்லை, இன்றைக்கு இன்டர்நேஷனல் லெவல்ல கூட நாங்க இது ஒரு ஜஸ்ட் ஒரு யுத்தம் நடக்கும்போது இந்த யுத்தம் சரியான யுத்தமா, நியாயமான யுத்தமா, அல்லது இது வந்து தவறான ஒரு யுத்தமா, அது செய்யலாமா, அப்படி இப்படி மனிதர்களை கொல்லலாமா, ஓகே கொல்லுவதை எந்த நேரத்துல நியாயப்படுத்தலாம், இப்படி ஒரு கொஷன் ஒன்று வந்து கொண்டே இருக்கும். அது ஒரு சில நேரங்கள்ல ஒரு சில யுத்தங்கள் வந்து நியாயப்படுத்தப்படக்கூடிய யுத்தமாக இருக்கும். ஜென்ரலா மனிதர்களை கொல்லக்கூடாது. ஆனா ஒருத்தர் வந்து யோசிச்சு கொள்ளுங்க, ஒரு பிழையான ஒரு உலகத்தினுடைய அமைதிக்கு அல்லது உலகத்தினுடைய நல்வாழ்வுக்கு எதிராக ஏதாவது ஒரு சாராரோ ஒரு நாடோ வந்து பிழையா நடக்குது அப்படின்னு போது, அல்லது தன்னை பாதுகாத்துக் கொள்றதுக்காக, தன்னுடைய இன மக்களை பாதுகாத்துக் கொள்றதுக்காக யுத்தத்துல இறங்கும் போது அந்த யுத்தம் வந்து நியாயப்படுத்த முடியுமா அப்படி ஒரு கேள்வி ஒன்று வரும். ஆனா அதுக்கு மற்ற சைடான விவாதங்களும் இருக்கு வந்து. இப்ப இந்த நாட்கள்ல நாங்க பார்க்கக்கூடிய இப்ப டொனால்ட் ட்ரம்ப்புடைய ஒரு சில முடிவுகள் வந்து ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு முடிவு எடுத்துட்டு இருக்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் தான் இருக்கு வந்து. சில நேரத்துல பார்த்தா ஆனா அவரை சப்போர்ட் பண்ற ஒரு பெரிய ஒரு குரூப்பும் இருக்கிறாங்க. சப்போர்ட் பண்றபடியே தான் அவர் ஜனாதிபதி ஆயிருப்பார். உலகத்துல நிறைய பேர் அவரை கிரிட்டிக்கலா கிரிட்டிசைஸ் பண்ணினாலும் அவருடைய பிசினஸ் ஒரு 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 பிசினஸ் செய்யற மாதிரி ஒரு எக்கனாமிக்ஸ்ல அவர் பெஸ்ட். ஓகே, அவர் தன்னை நாட்டை வந்து மேக் அமெரிக்கா கிரேட் அகெயின் என்ற மோட்டோவில் அவர் பல விஷயங்களை செய்கிறார். ஆனா பொலிட்டிக்ஸ் அப்படி செய்யலாமான்ற ஒரு கேள்வி இருக்கு. அது எப்படி நீங்க இன்னொரு நாட்டை போய் அந்த நாட்டை ஜனாதிபதி வெனிசுலா பிரசிடென்ட்டை நீங்க போயிட்டு அரெஸ்ட் பண்ண முடியும் இந்த காலத்துல? எப்படி கிரீன்லாண்டோட போய் நீங்க அதை கைப்பற்ற முடியும் என்று சொல்ல முடியும்? இப்ப எப்படி திருப்பி நீங்க ஈரான்ல இன்னொரு யுத்தத்தை நீங்க ஆரம்பிக்க முடியும்? அதை ஆரம்பிக்கிறதுக்கான முடிவுகள்ல நீங்க போய் நிக்கலாம். இன்டர்நேஷனல் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து எப்படி அமெரிக்கா அதுக்கு விதிவிலக்கா நடந்து கொள்றது போல இருக்கு. ஏன்னா பவர் இருக்கிறதால அவங்க எல்லா விஷயத்தையும் எந்த விதமான குறையும் இல்லாமல், வெக்கம் இல்லாமல் இன்டர்நேஷனல் ரெகுலேஷன்ஸை வந்து மீற முடியுது. இங்கிலாந்து போயிட்டு சைனாவோட பிரைம் மினிஸ்டர் போய் சைனாவோட பேசிட்டு வந்தார். அது ஒரு நாடுகளும் அவங்களோட இந்த மாதிரி யார் ராஜதந்திர உறவுகளுக்கு போவாங்க, அது அவங்களுடைய இண்டிபெண்டன்ஸ். ஆனா அமெரிக்கா அப்படி வந்து சொல்ல முடியும் வந்து இங்கிலாந்து வந்து சைனாவோட ரிலேஷன்ஷிப் வச்சுக்கொள்ளக்கூடாது, வைத்திருந்தா தங்களுக்கு, அதனால நாங்க டரிஃபை கூட்டுவோம் என்று சொல்லி இப்படியான ஒரு புலி மாதிரி நடந்து கொள்வது சரியா? ஆனா திருப்பி அவங்க சொல்றாங்க, திருப்பி அமெரிக்கன் பிரசிடென்ட் ஏப்ரல்லையோ மார்ச்சோ ஏப்ரல்ல அவர் போறார் சைனாக்கு. அவர் போய் அதை விஷயத்தை செய்யும் போது பிரச்சனை இல்லையா? மற்றவங்க வலுவில்லாத நாடுகள், மற்ற நாடுகள் மௌனமாக இருக்கணும். அப்படியான கேள்விகள் எல்லாமே எத்திக்கல் கொஷின்ஸ் தான். ஸோ எத்திக்ஸ்ன்றது வந்து தனிப்பட்ட வாழ்க்கை மட்டுமல்ல, குடும்ப வாழ்க்கை மட்டுமல்ல, சமுதாயம் மட்டுமல்ல, ஈவன் நாடுகளுக்கு இடையில இருக்கக்கூடிய விஷயங்களையும் வந்து எது அறநெறி, நெறிமுறையான செயல்பாடு என்ன, என்ன வலியுள்ள ஒரு முடிவு எடுக்கப்படுகிறது அப்படின்ற கேள்விகள் வந்து எத்திக்ஸ் தான் ஹேண்டில் பண்ணி கொண்டிருக்கும். ஸோ இது ஒரு பெரிய ஒரு பிரான்ச் என்றதை நீங்க மனசுல வச்சுக்கொள்ளுங்க. ரைட், அடுத்தது இது நாங்க புதுசா நாங்க பார்க்கிறோம் வந்து இந்த தர்க்கம் என்று சொல்லக்கூடிய இன்னொரு ஒரு கிளை அல்லது லாஜிக் என்று சொல்ற ஒரு கிளையும் வந்து பிலோசபியினுடைய ஒரு முக்கியமான ஒரு பிரான்ச். ஸோ இந்த கிளை வந்து அல்லது இந்த செக்ஷன் எங்களுடைய பகுத்தறிவு வந்து சரியான முறையில விடயங்களை ஆய்வு செய்கிறதா என்றதை சோதித்து பார்க்கிற விஷயம் தான் இந்த லாஜிக்ன்றது. ஸோ நாங்கள் சொன்னோம் வந்து பிலோசபியினுடைய ஃபவுண்டேஷன் என்னது? பகுத்தறிவு சிந்தனை என்று சொன்னோம். விமர்சன சிந்தனை, கிரிட்டிக்கல் அனாலிசிஸ், சிந்திக்கிறது. ஸோ ஆனால் சிந்திக்கிறது சில நேரத்துல பிழையான சிந்தனையா இருந்தா, சிந்திக்கிறது அது ஃபவுண்டேஷன் பிழையான ஆங்கிள் போகுதுன்னு சொன்னா எல்லாமே பிழைச்சிடும். ஸோ இப்போ நீங்க கொஞ்சம் டீப்பா போய் யோசிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா ஆக்சுவலா பிலோசபி தன்னை தானே ஆராய்ந்து கொள்றதுக்கு இந்த தர்க்கம் என்ற இந்த பாடம் வந்து ஒரு முக்கியமான ஒரு பாடம் உண்டு. இன்டர்நெட் கொஞ்சம் ட்ரொப் ஆகுது, 1 மினிட்.
ஓகே, ஸோ லொஜிக்னா என்ன அப்படின்னு சொல்லி அதுல இருந்து சரியான மாதிரியான ஆய்வுகளை, சிந்தனையை, பகுத்தறிவை வந்து தன்னுடைய வாதத்தினுடைய கொள்கைகளை, தன்னுடைய தர்க்கங்களை வந்து சரியான தர்க்கத்துல ஃபவுண்டேஷனா வச்சு முன்னுக்கு போவதா, அல்லது போனா தர்க்க பிழைகள் என்ன, நிறைய தர்க்க பிழைகள் இருக்கு. அந்த தர்க்க பிழைகளை நாங்கள் இனங்கண்டு கொள்ளணும். அதை பற்றி நாங்க கடைசி சாப்டர்ல இதை பற்றி என்ன ஆழமா பார்ப்போம் வந்து. ஸோ இது ஒரு இன்ட்ரடக்ஷன் என்றபடியே நான் அந்த அந்த பிழைகள் என்னன்னு சொல்லி உள்ளுக்கு போகல. ஸோ தர்க்கத்தினுடைய அமைப்புகள் என்ன அப்படின்னு சொல்ற ஒரு அமைப்புகள் இருக்கு. ப்ரமிசஸ், லாஜிக் நீங்க ஏற்கனவே படிச்சிருந்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு தெரியும். முதலாவதாக ஒரு பிரமிஸ், ஒரு முன்மொழிவு வைக்கப்படுது, ஒரு வார்த்தை வைக்கப்படுது. ரெண்டாவதாக இன்னொரு வரி வைக்கப்படுது. அதுல இருந்து நாங்க எந்த முடிவுக்கு வரலாம். ஸோ அந்த முடிவு சரியான முடிவா இருக்கணும்னு சொன்னா மேல வச்சிருக்க, முதல்ல வச்சிருக்க ரெண்டு வரிகளும் வந்து சரியான வரியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான பல கேள்விகள் எங்களுடைய நாங்கள் வாதிக்கிற விடயங்கள் சரியான சிந்தனையில போய்கொண்டிருக்கான்னு சொல்லி ஆராய்கிற ஒரு முக்கியமான பகுதி தான் இந்த லொஜிக் என்று சொல்ற பகுதி வந்து. அடுத்த பகுதி, ஓகே, இந்த கொஷன்ஸையே ஃபாலோ பண்ணி கொண்டு போவோம் வந்து. ஏஸ்தட்டிக் என்று சொல்ற இன்னொரு பகுதி, அழகுணர்வியல் என்று சொல்லக்கூடிய பகுதி அடுத்த ஒரு முக்கியமான ஒரு பகுதி. இந்த அழகுணர்வியல் என்று சொல்லக்கூடிய அல்லது ஏஸ்தட்டிக் அழகியல் என்ற சில நேரத்துல பிள்ளையான இன்னொரு ஆங்கிளுக்குள்ள கொண்டு போயிருந்தது அழகுணர்வியல், அழகியல். ஓகே, சேம் தமிழ் வார்த்தையை பயன்படுத்தலாம். இந்த பகுதியில எது சரியா, எது அழகென்றால் என்ன, ஒரு கலை, ஒரு சுவை, இந்த தன்மையை ஆராய்கிறதுக்கான ஒரு ஃபீல்ட் தான் பிலோசபி. ஒரு விஷயத்தை நாங்க அழகா இருக்கு, ஒரு விஷயத்தை நாங்க சுவையாக இருக்கு, இனிமையாக இருக்கு, மனதுக்கு இனிமையையும் அழகையும் தருது என்றால் எப்படியான விஷயம் அதை தரும். ஒரு படைப்பை வந்து கலை படைப்பு, இந்த கலைப்படைப்பு அழகா இருக்குன்றதுக்கு எந்த ஆங்கிள் நீங்க சொல்லலாம் வந்து. இப்படியான கேள்விகளையும் இந்த எஸ்தட்டிக் தான் அனலைஸ் பண்ணும். ஸோ சிம்பிளா நான் சொல்லிட்டு நான் அடுத்த ஃபீல்டுக்குள்ள போறோம் வந்து. அரசியல் தத்துவம் என்று சொல்லக்கூடிய இன்னொன்று பாருங்க. பிலோசபி என்னென்ன ஏரியாக்குள்ள போவோம்னு பாருங்க. இந்த அரசியல் தத்துவம், பொலிட்டிக்கல் பிலோசபி என்று இருக்கிற விஷயம், அரசாங்கம், அரசியல் அரசாங்கம், ஒரு அரசாங்கம் எப்படி இருக்கணும், அல்லது ஒரு அரசியல் பவரை பெற்றுக்கொள்வது எதற்காக? பல்வேறு விதமான நிறைய விதமாக மக்களை ஆளலாம். ஸோ எது சிறந்த அரசாங்க முறை? டெமோக்ரஸி என்று நாங்கள் சொல்றோம். ஆனால் டெமோக்ரஸி எல்லா நேரமும் ஒரு சிறந்ததா? ஒரு மைனாரிட்டிக்கு, மைனாரிட்டி குரூப் ஒரு டெமோக்ரஸியில ஒரு சிறந்த சுச்சுவேஷன் இல்லை. என்னென்னு சொன்னா எப்பயுமே மெஜாரிட்டியினுடைய முடிவுகள் தான் எடுக்கப்படும். ஸோ மெஜாரிட்டிக்கு ஓகே, ஆனால் மைனாரிட்டி குரூப்பாக இருக்கிற சின்ன சின்ன குரூப்புகளுக்கு இந்த டெமோக்ரஸி, டெமோக்ராட்டிக் சிஸ்டம் வந்து ஒரு பெஸ்டான சிஸ்டம்னு சொல்ல முடியாது. அவர்களுடைய உரிமைகள், அபிலாஷைகள் எல்லாம் நிறைவேற்றக்கூடிய ஒரு விஷயமா என்று சொல்லி நாங்கள் பார்க்கும்போது எது சரியான ஒரு அரசியல் அமைப்பு முறை? ஸோ பொலிட்டிக்கல் philosophy இந்த மாதிரியான கேள்விகளுக்கு. அதுல இருக்கிற அடுத்த ஒரு முக்கியமான கேள்வி, தனி மனித உரிமைகள் என்ன, அதுக்கான சுதந்திரங்கள் என்ன, சமூக நீதி என்றால் என்ன என்ற விடயங்களை வந்து ஆராய்ச்சி செய்யும். ஸோ இந்த மையமான பகுதிகள், இந்த மெயினான பிரான்ச், பிலோசபியின் மெயினான பிரான்ச்சுகளை தவிர இன்னும் வேற வேற பகுதிகளை நிச்சயமாக பிலோசபியில இருக்கு என்ற சொல்லி இந்த சாப்டரை நாங்க முடிச்சு கொள்வோம் அப்படின்னு சொன்னா, இப்ப philosophy of science என்று சொல்லி ஒரு பாடம் உங்களுக்கு வரும். வந்து நீங்க இந்த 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 50 பாடங்கள்ல அப்படி ஒரு பாடம் இருக்கு வந்து philosophy of science அப்படின்னு சொல்லி. ஓகே, அறிவியலுடைய அடித்தளங்கள், முறைகள் மற்றும் தாக்கங்களை ஆராய்கிற ஒரு செக்ஷன். ஒவ்வொரு பாடத்துக்கும் அதனுடைய ஆழமான விஷயத்தை போய் ஆராய்ச்சி செய்யும். philosophy of mind அல்லது philosophy of சைக்காலஜியினுடைய philosophy, அது நனவினுடைய தன்மை என்ன, மனநிலைகள் என்ன, மன உடல் பிரச்சனைகளை பற்றி கவனம் செலுத்துகிறது. மொழியின் மெய்யியல் என்று சொல்லி இன்னொரு பாடம் இருக்கு, philosophy of language, linguistic philosophy என்று சொல்லுவாங்க. வந்து ஒரு வார்த்தையை, அந்த வார்த்தையின் இருக்கக்கூடிய ஆழமான விடயங்கள் என்ன என்று சொல்லி பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். அது நிறைய பாடங்கள் அப்படியே நீங்க பாத்தீங்கன்னா whole lot of philosophical subjects இருக்கு, எல்லாத்தையும் நாங்க படிக்க முடியாது. ஆனா அடுத்தது வந்து வரலாற்றின் தத்துவம் என்று சொல்லி philosophy of history, வரலாற்றினுடைய பொருள் என்ன, வரலாறு என்றால் என்ன, ஒரு வரலாறு வந்து யார் அந்த வரலாற்றை நரேட் பண்றாங்க, சொல்றவருடைய பார்வையில் அந்த வரலாறு வேறுபடும். இப்ப இலங்கையின் வரலாறு ஒரு தமிழர் சொல்லும் பொழுது அவருடைய அந்த சொல்ற அந்த கதை, அந்த நெரேட்டிவ் ஒரு வித்தியாசமா இருக்கு. அதே ஒரு சிங்களவர் சொல்லும்போது இன்னொரு நெரேட்டிவ் ஒன்று அவர் சொல்லுவார், ஒரு முஸ்லீம் சொல்லும்போது இன்னொரு நெரேட்டிவ் சொல்லுவார், இலங்கையிலிருந்து வெளியில இருந்து ஒரு தேர்ட் பர்சன் சொல்லும்போது இன்னொரு நெரேட்டிவை சொல்லுவார். ஸோ யார் அந்த வரலாற்றை நரேட் பண்றாங்கன்றது ரொம்ப முக்கியமானது. ஸோ இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணக்கூடிய ஒரு ஃபீல்ட் தான் வந்து philosophy of history என்று சொல்லுவாங்க.
என்ன நோக்கத்துக்காக அந்த ஹிஸ்டரியை வந்து நாங்க முன்வைக்கிறோம் என்ற ஒரு ஃபவுண்டேஷனலான ஒரு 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 கேள்விதான் இந்த பிலோசபி கேட்டு ஒன்று. பிலோசபி ஆஃப் ரிலிஜன் என்ற இன்னொரு பிரான்ச் ஒன்று இருக்கு. மதத்தினுடைய மெய்யியல் என்று சொல்லலாம், மத மெய்யியல் என்று சொல்லலாம், அல்லது மத தத்துவம் என்று சொல்லக்கூடிய, அதாவது மத நம்பிக்கைகள் எல்லாவற்றையும் ஆராய்ச்சி செய்யக்கூடிய ஒரு விஷயம் வந்து. இந்த உலகத்துல தீமை என்று ஒரு விஷயம் இருக்கு, புனிதமான ஒரு விஷயம் இருக்கு. ஸோ இந்த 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 கன்செப்ட்ஸ்களை வந்து இந்த இந்த கருத்துக்களை ஆராய்ச்சி பண்ணக்கூடிய விஷயம். ஸோ குழம்பிடாதீங்க வந்து இப்படி பல பல. அதுக்கப்புறம் சமூக தத்துவம், சோசியல் பிலோசபி என்று, பெண்ணிய தத்துவம், ஃபெமினிஸ்ட் பிலோசபி என்ற ஒரு இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு பிலோசபியும் இருக்கு. ஆண்களுடைய பிலோசபி இல்லை, ஃபெமினிஸ்ட் பிலோசபின்னு ஒன்று இருக்கு. சில நேரத்தில் இனி ஆண்கள் போற காலத்துல இனி இனி எதிர்காலத்துல சில வேலை உருவாக்க வேண்டி வருமோ தெரியல. ஏன்னா அதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா, வரலாற்றுல நாங்க பார்க்கும்போது நிறைய பெண்களுடைய ஆண்களும் பெண்களும் இந்த பாலின அடிப்படையில வந்து பல பல தாக்குதல்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிகழ்வுகள் நிறைய இருக்கு. அதனால எழுந்து வந்த ஒரு ஒரு பிலோசபிக்கல் தோட் தான் வந்து பெண்ணிய தத்துவம் என்று சொல்லலாம். அது அந்த ஃபெமினிஸ்ட் குரூப்ஸ் இன்றைக்கு நிறைய நிறைய இடங்கள்ல ஆக்டிவா இருக்கிறாங்க. அவங்க எல்லா பார்வையும் வந்து பெண்ணியத்தினுடைய மேன்மையை உயர்த்துறதுக்கான ஒரு பார்வையிலே இருப்பாங்க. சில நேரத்தில் அடுத்த எக்ஸ்ட்ரீமுக்கு போயிருக்கிறது இன்னொரு விஷயம். அது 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 அவ்வளவு பெரிய நல்ல விஷயம் கிடையாது. ஆண்கள் எல்லாமே, ஆண்கள் சம்பந்தப்பட்ட எல்லாமே வந்து ஒரு அடக்குமுறையா தான் பார்க்கிற ஒரு விஷயம். அது இந்த உலகம் ஆண்களால உருவாக்கப்பட ஆண்களுக்கான உலகம் வந்து ஒரு கொள்ளக்கூடிய ஒரு சில விஷயங்கள் அப்படிதான் இருக்கு. ஆனா எல்லாமே ஆண்கள் சார்பாக இருக்கிற ஒரு விஷயம் என்று சொல்லி நாங்கள் சொல்ல முடியாது. ஆனா நிச்சயமா ஏன் அதுல அந்த மாதிரி வந்தேன்னு சொன்னா, ஒரு 50 வருஷத்துக்கு முன்ன பெண்கள் நிறைய நாட்டுல ஓட் பண்ணவே முடியாது. ஈவன் இங்கிலாந்து கூட ஓட்டிங்கே இருக்கே. ஒரு ஒரு 100 வருஷத்துக்கு ஹிஸ்டரியை பார்த்தோம்னு சொன்னா பெண்கள் மிக மிக மோசமான நிலையில நடத்தப்பட்டாங்க. ஸோ நிறைய நாடுகள் இன்றைக்கு டிரைவ் பண்ண முடியாது. இப்படி பல பல நிறைய ஈவன் முஸ்லீம் நாடுகளுக்குள்ள போனீங்கன்னு சொன்னா ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் சில பகுதிகளில் பெண்கள் வந்து படிக்க, பொம்பளை பிள்ளைகள் படிக்க முடியாது. ஸோ பெரிய ஏற்றத்தாழ்வுகள் இருக்கிற ஒரு உலகம் தான் இந்த உலகம் வந்து. நிற அடிப்படையில பெரிய டிஸ்கிரிமினேஷன் இருக்கு. அது அது இன்னொரு பிலோசபி வந்து லைக் இந்த பிளாக் பிலோசபி என்று சொல்லி நாங்க தொடங்கலாம். மனித அவர்களுடைய வாழ்க்கையினுடைய தத்துவங்கள் எழுகிற அடித்தளம், ஒரு பிரச்சனையை வச்சு அந்த பிரச்சனைக்கான தீர்வுகளை தேடி அந்த ஆங்கிள் அதுக்கான விடைகளை கண்டுபிடிக்கும் போது அது ஒரு பிலோசபியா உருவெடுக்குது. இன்னொரு வழியில சொல்றேன்னு சொன்னேன். இன்னொரு முக்கியமான பிரான்ச் இப்ப போப் பிரான்சிஸ் அதில் ஒரு முக்கியமான ஒருவர் வந்து அவருடைய கண்ட்ரிபியூஷன் என்வாயன்மெண்டல் பிலோசபி என்று சொல்லக்கூடிய சுற்றுப்புற சூழல் தொடர்பான ஒரு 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 தத்துவம்.
நாங்க பல காலமா நினைச்சிட்டு இருந்தோம், நாங்க தான் இந்த உலகத்துல முக்கியமான பெரிய ஆக்கள் அப்படின்னு சொல்லி. நாங்களும் என்வாயன்மெண்ட் என்று சொல்லி எங்களை சுற்றி இருக்கிற, எங்களுக்கு அருகில் இருக்கிற, சுற்றி இருக்கிற விஷயம் என்று பார்த்த பார்வை மாறி, போப் பிரான்சிஸ் ஆக்சுவலா அவருடைய லவ்டாத்தோ சி என்ற அந்த புத்தகத்துல அந்த கன்செப்டே ஃபுல்லா மாத்திருக்கிறார். இந்த என்வாயன்மெண்ட் இல்ல வந்து நாங்களும் அந்த என்வாயன்மெண்ட்ல இருக்கிற ஒரு பகுதி தான். மனிதர்களும் இந்த சுற்றுப்புற சூழ்நிலை என்று சொல்ல, சுற்றுப்புற வார்த்தை என்வாயன்மெண்ட் என்ற வார்த்தையை அவர் பயன்படுத்தல. மதர் ஏர்த் என்று சொல்லி இந்த உலகத்துல இருக்கக்கூடிய ஒரு அங்கம் தான் நாங்க. நாங்க இந்த உலகத்தில் இருக்கிற விடயத்தை நாங்க பயன்படுத்துறது எங்களுடைய தேவைக்கு ஏற்ற மாதிரி பயன்படுத்தி கொண்டு போறன்ற ஆங்கிள் பிழையான ஒரு விஷயம் என்று, நாங்க ஒரு காரியம் செய்தோம்னா அது எங்களுக்கு அதனுடைய பிரதி விளைவுகளை, எதிர் விளைவுகளை எங்களுக்கு தந்து கொண்டே இருக்கும் என்ற விஷயம். அதுல நிறைய எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணி போகக்கூடிய நிலைகள் இன்றைக்கு இருக்கு. ஸோ சுற்றுப்புற தத்துவம் என்ற ஒரு தத்துவம் ஒரு முக்கியமான ஒரு தத்துவத்தினுடைய ஒரு கிளையாக இன்றைக்கு இருக்கு. ஸோ நீங்க பார்க்கிறது எப்படி தத்துவம் நமது இருப்பு, நாம் வசிக்கிற உலகம் பற்றிய எந்த ஒரு அடிப்படை கேள்வியிலிருந்தும் விலகிச் செல்வதில்லை. இது ஒரு பரந்த மற்றும் ஒன்றோடு ஒன்று இணைக்கப்பட்ட விசாரணை வலை, ஒரு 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 இன்வெஸ்டிகேட்டிவ் நெட் என்று சொல்லலாம். இந்த கிளாஸை நீங்க எப்படி ஃபாலோ பண்ணி கொண்டு வந்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு விஷயங்கள் இப்ப ஓகே, மெய்யியல் என்றால் என்ன அப்படின்னு சொல்லி முதல் கிளாஸ்ல நீங்க இருக்கும்போது பல கேள்விகள் இருந்திருக்கும், என்ன இது பிலோசபி என்றால் என்ன அப்படின்னு. ஆனா இப்ப எங்களுக்கு தெரிய வருது, ஓகே, பிலோசபி என்று சொல்றது அல்லது மெய்யியல் என்று சொல்வது, தத்துவம் என்று சொல்வது வந்து ஒரு விசாரணை, ஒன்றோடு ஒன்று தொடர்புள்ள ஆழமான கேள்விகள், வாழ்க்கைக்கு முக்கியமான ஆழமான விடயங்களை, ஆழமான கேள்விகளை ஒரு விசாரணை பார்வையோட கேட்டு அந்த கேள்விக்கான பதில்களை தேடுகிறது. ஒரு நம்முடைய புரிதலை வந்து ஆழமடைய செய்து அந்த புரிதல் வந்து சரியானதாக உண்மையானதாக இருக்க அது தொடர்ந்து நாங்கள் தொடர்ந்து செய்து கொண்டு போகிற ஒரு பயணம் என்றது வந்து எங்களுக்கு தெளிவாக தெரியுது வந்து. ரைட். ஸோ கடைசியா ஒரு கொஷனோட நான் முடிக்கிறேன் வந்து, இந்த பிலோசபியில வந்து எந்த அம்சம் உங்களுடைய ஆர்வத்தை அதிகமாக தூண்டுகிறது அப்படின்னும் போது சும்மா யோசிச்சு பாருங்க, என்ன பதில் உங்களோட மனசுல வருது? பிலோசபியில எனக்கு எந்த விஷயம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு? நீங்க அந்த பதில இப்ப கிளாஸ்ன்னு சொன்னா நான் கேட்பேன் வந்து, பட் எனிவே நீங்க யோசிச்சு பார்த்துக்கொள்ளுங்க. மேபி அடுத்த கிளாஸுக்கு வரும்போது சும்மா ஒரு சில விஷயங்களை யோசிச்சுட்டு வாங்க. பிலோசபியில எந்த விடயம் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு, உங்களுடைய ஆர்வத்தை தூண்டுகிற விடயம் என்ன அப்படின்னு சொல்லி. ஓகே, ஸோ இதோட நாங்கள் முதலாவது சாப்டரை நாங்கள் முடிச்சு கொள்றோம். லீவ்.